முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட இந்த வீடியோவுக்கு இன்னைக்கு பர்த்டே.
என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க.
இப்படி ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று நடந்திருக்கு. உச்சா போன ஓராண்டு அப்படின்னு இன்னைக்கு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. வாங்க விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து சமூக வலைதளத்தை ஓபன் பண்ணவே முடியலங்க. எங்க பார்த்தாலும் உச்சா போன ஓராண்டு, உச்சா போன ஓராண்டு அப்படின்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. அப்படி என்னதான் உச்சா போன ஓராண்டு அப்படின்னு நம்ம வந்து தேடி சர்ச் பண்ணி பார்த்தோம். என்னதான் விஷயம்னு பார்த்தா, senthilbalaji இருக்கார்ல, நம்முடைய திமுகவில் மிக முக்கிய அமைச்சராக இருந்த senthilbalaji அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருடம் ஆயிருச்சான். senthilbalaji அப்படி எதுக்கு சிறைக்கு போனாரு? ஏதோ சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு போனாரா, இல்ல தமிழர்களோட உரிமைக்காக போராடி போனாரா, இல்ல எதுக்காக போனாரு அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் வரலாம். எதுக்காக போனார்னா சுருக்கமாக சொல்லிடுறேன் அவருடைய வழக்கை பற்றி. அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் போக்குவரத்து துறையில வந்து, அதாவது போக்குவரத்து துறையில அரசு துறையில நாங்கள் வேலை வாங்கி தரேன்னு அப்பாவி மக்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்தின வழக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆதாரங்கள் கடுமையாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஜாமீனே கிடைக்கல. கிட்டத்தட்ட அவர் அந்த ஒரு வருஷத்துல மட்டும் 5 முறை ஜாமீன் கேட்டு வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. நெஞ்சுவலி அப்படின்னு அவருடைய அந்த உடல்ல ஏற்பட்ட அந்த குறைவுகளை காரணம் காட்டி நிறைய வாட்டி நிறைய வாட்டி அவர் முயன்று பார்த்தாரு, முடியல. 37 முறை அவருக்கு வந்து அவருடைய காவல் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவருடைய வழக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆதாரங்கள் கொட்டி கிடக்கு. அதிகாரத்தில் இருக்கிறதுனால எதுனாலும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. 30ஆம் தேதி, செப்டம்பர் 30ஆம் தேதி அவருக்கு தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சட்டம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, senthilbalaji இந்த வழக்கிலிருந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இன்னைக்கு அவருக்கு வந்து அவர் சிறைக்கு போன ஒரு ஆண்டு. தமிழர்கள் ரொம்ப விசித்திரமானவங்க, பயங்கரமா கொண்டாடுறாங்க. அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா, உச்சா போன ஒரு ஆண்டு அப்படின்னு வச்சிருக்காங்க. பேரு கொஞ்சம் இதாக தான் இருக்கு, இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகளை வச்சுதான் அந்த பேரை வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு. பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
இன்னைக்கு இந்த ஹேஷ்டேக்கு கீழே நிறைய பதிவுகளை போட்டு மக்கள் கொண்டாடிட்டு வர்றாங்க. அதான் நம்ம விரிவாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டாமை அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, senthilbalaji மாம்சின் வெற்றிகரமான முதலாண்டு சிறை பயணத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடும் சங்கிகள்.
சங்கிகள் வந்து மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு இருக்காங்களாம். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நன்றி கெட்ட கொத்தடிமை ஊபிஸ், கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? ஒவ்வொரு கோட்டருக்கும் 10 10 ரூபாயா வாங்கி கொத்தடிமைகளை வளர்த்த மாம்ச மறந்துட்டீங்களேடா அப்படின்னு ரொம்ப வருத்தமா அவர் வந்து பதிவை போட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ஐடியில இருந்து தான் ஒரு பதிவு வந்திருக்கு. என்ன போட்டிருக்காங்கன்னா, முன்னாள் சாராய அமைச்சர் பில் கேட்ட அதே வாட்ச் தான் இது அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் செந்தில்பாலாஜி அவர்கள் annamalai அவர்கள் கட்டியிருக்க வாட்சுக்கு பில் இல்லை அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அதுக்கு வந்து பில் எங்க அப்படின்னு கேட்க annamalai அவர்கள், அண்ணா இருங்கண்ணா, அந்த பில்லை வந்து இந்த நாளில் வெளியிடுவோனா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட ஒட்டுமொத்த சொத்து பட்டியலையும் வெளியிட்டு அந்த பில்லையும் ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டாரு.
சாராய அமைச்சரை சரக்கு போட்டு பேசியிருப்பார் ஒரே நேரத்தில்.
அதுக்கு முன்னாடியில இருந்து annamalai அவர்களுக்கும் senthilbalaji அவர்களுக்கும் கடுமையா மோதல் நடந்துட்டு இருக்கு. அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் இருந்து. அப்ப கூட செந்தில் பாலாஜியை கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி
உன்னை மாதிரி எவ்வளவு பேர்த்த தூக்கி போட்டு மூச்சிருப்பேன். அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பொட்டாட்டு இருக்கும்னு இருக்க செந்தில் பாலாஜிலாம் தூக்கி போட்டு மூச்சுனா பல்லுகள்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஃப்ராடெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பேன் நான். நீங்கெல்லாம் ஒரு ஆளுக, நீங்கெல்லாம் ஒரு இது, உனக்கு நான் பயந்து கை வச்சா நீங்க வயலன்ஸ் பண்ணி annamalai வயலன்ஸ் பண்றான்னு மாத்துவியாமா?
பல்லக்கில்ல உடைச்சிருவேன் அப்படின்னு annamalai அவர்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியதும் காண முடிஞ்சுது. அதுக்கு கனிமொழி அவர்கள் அதெல்லாம் முடிஞ்சா தொட்டு பாருங்க அப்படின்னு பேசின காணொலியும் இன்னைக்கு சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா senthilbalaji கடைசியில சிறைக்கு போனதுதான் மிச்சம்.
senthilbalaji நான் போட்டு அடிச்சிருவேன்னு. நீ தொட்டு பாரு தம்பி, திமுக காரன் மேல கை வச்சு பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐடியில இருந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. வெற்றிகரமாக 365வது நாளை சிறையில் பாதுகாப்புடன் கொண்டாடும் செந்தில் பாலாஜிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமா யோசிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அடுத்த ஒரு சகோதரர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரையா அப்படின்னு ஒரு பதிவை போட்டு கீழே ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எம்எல்ஏவா இருக்கையில கலெக்டர் வெளியில நடமாட முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா பகிரங்க மிரட்டல் விட்ட ஒரு காணொளி தான் அது. ஆனா செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஆகி போச்சையா, அப்படி இருந்த செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஆகி போச்சையா அப்படின்னு தான் அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இதுதான் கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் மாவட்ட ஆட்சியர் இந்த நிலை தொடர்ந்தால் அவர் வெளியில் எங்கேயும் போக முடியாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பதிவு, அவர் வந்து ரொம்ப காமெடியான பதிவுங்க. உண்மையிலேயே தமிழர்களோட சிந்தனை வந்து வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். வடிவேலு வந்து ஜாமீன் என்னுடைய 2 அசிஸ்டன்ட் வந்துட்டாங்கப்பா, ஜாமீனோட வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு பக்குவமா எடிட் பண்ணியிருக்காங்க.
இந்த வந்துட்டாங்கல்ல, செல்ல வந்துட்டாங்கல்ல.
வாங்கடா, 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 வாங்கடா. ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
சும்மா சொல்லக்கூடாது, பக்குவமா எடிட் பண்ணி அது என்ன போட்டிருக்காங்க, கடல்லே இல்லையா அப்படின்னு போட்டிருக்காங்க.
கோயம்புத்தூர்ல எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தேன்.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
ஏன்னா 5 முறை ஜாமீனுக்கு வந்து அப்ளை பண்ணி போராடி அதிகாரத்தை, ஒட்டுமொத்த அதிகாரத்தை பயன்படுத்தியும்
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
senthilbalaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படிங்கிறது தான் இவருடைய பதிவோட நோக்கமா இருக்கு.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
அடுத்து ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அதெல்லாம் போட்டிருக்காங்கன்னா உச்சா போன ஓராண்டு அப்படின்னு மேலே போட்டுட்டு எவன்டா அந்த எடிட்டரு தரமா சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த சிவாஜி படத்துல வர்ற ஒரு சீனை வச்சு எடிட் பண்ணது தான்.
உன் மொத்த டாக்குமெண்ட்ஸும் அபேஸ்.
ஏய், யாரா நீ?
அதுதான் இன்னைக்கு சமூக வலைதளத்துல சூப்பரா மெகா ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த உச்சா போன ஓராண்டு ஹேஷ்டாக்ல அதுதான் டாப்ல இருக்கு.
பராசக்தி ஹீரோடா.
சிவாஜி
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அடுத்த ஒரு பதிவை போட்டிருக்காங்க, சுத்தமான ஆம்பளை தாண்டா எங்கள் annamalai அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க போட்டு கீழே ஒரு வீடியோவையும் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் senthilbalaji ஆம்பளைனா என்ன தூக்கி உள்ள வைங்க, வழக்கு போட்டு பாருங்க அப்படின்னு தெனாவுட்டா பேசுற ஒரு வீடியோ போட்டு இன்னைக்கு உள்ள வச்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த செந்தில் பாலாஜியோட ஓராண்டா கொண்டாடி இருக்காங்க.
உண்மையாலுமே தைரியம் இருந்தா, உண்மையாலுமே வந்து நான் இன்னும் கூட வெளிப்படைய சொல்லுவேன், ஒரு ஆம்பளையா இருந்தா கேஸ் போடட்டுமே, கேஸ் போட வேண்டியதானே. எல்லா அதிகாரமும் கையில் இருக்குல்ல, எல்லாமே கையில் இருக்குல்ல, ஆவணங்கள் கையில் இருந்தா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யட்டும், நாங்க நீதிமன்றத்தில் சந்திக்கிறோம்.
சில கரெக்ட் ஆபீசரை பார்த்து அவங்க தான் டிபார்ட்மெண்ட் நினைச்சிட்டு இருக்க. கரெக்ட் ஆபீசரை பார்த்த நின்னு எடுத்து மூத்திரம் மூத்திரம் போயிடுவானா.
அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, 3 ஆண்டு ஆட்சி அதற்கு இந்த பலியாடை சாட்சி அப்படின்னு எதுகை மோனையில விளையாண்டுருக்காரு. உச்சா போன ஓராண்டு ஹேஷ்டாக்ல அதுக்கு பாடல் மியூசிக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அது வேற லெவல்ல இருக்கு.
எஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
அடுத்து பாருங்க, ஒரு சகோதரர் ரொம்ப காமெடியான ஒரு விஷயத்த போட்டிருக்காரு. மேல வந்து ஹெட்லைன் என்ன போட்டிருக்காருன்னா, தே senthilbalaji ஸ்டோரி அப்படின்னு போட்டு உச்சா போன ஓராண்டு அப்படிங்கிற ஹேஷ்டாக் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே தான் சூப்பரான விஷயத்த போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சாதீர்கள் அப்படின்னு போட்டு பை செந்தில் பாலாஜின்னு போட்டுட்டு ஒரு வீடியோவை ஒன்று போட்டிருக்காருங்க. எப்படி தான் யோசிக்கிறாங்கன்னு தெரியல, அவ்வளோ அருமையா இருக்கு. senthilbalaji அவர்களுக்கு அப்படியே 10 பொருத்தமும் பச்சக் பச்சக்குன்னு பொருந்துற மாதிரி இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. அதாவது தனி ஒருவன் படத்துல வந்து அப்படியே நெஞ்சு வலிக்குது அப்படின்னு ராமியா அவர்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த காட்சியை வச்சு அருமையா எடிட் பண்ணியிருக்காங்க.
டன் அப்படின்னு ஒரு போஸ்டை போட்டு அருமையா போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு வருடம் கடந்து நானும் உள்ளே அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து ஒரு பாடலை கூட ப்ளே பண்ணியிருக்காங்க. அருமையா வந்து ஒரு சூப்பரா பாடியிருக்காங்க. என்ன பாடியிருக்காங்கன்னா, ஜாமீன் கிடைத்தால் சொல்லி அனுப்பு அப்படிங்கிற பாடலை போட்டிருக்காங்க.
ஜாமீன் வந்தால் சொல்லி அனுப்பு.
அடுத்த ஒரு சகோதரர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. உப்பை தின்னவன் தண்ணீர் குடிச்சே ஆக வேண்டும், ஆயிரக்கணக்கான அப்பாவி இளைஞர்களிடம் வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாற்றிய வழக்கில் கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது அப்படின்னு அவர் தன்னுடைய வேதனையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. உப்பத்தினவன் தண்ணி குடிச்சுதான் ஆவணும் அப்படின்னு ஏற்கனவே இவங்களுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கூட அடிக்கடி சொல்றத நானே கேட்டிருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர் வந்து முதல்ல ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. வாழ்த்துகிறோம் அப்படின்னு போட்டுட்டு, எங்கள் ஆருயிர் அண்ணன் திருடர்குல திலகம் ஸ்டைல் பாண்டி அவர்களின் முதலாம் ஆண்டு சிறப்பாக அமையவும், மேலும் பல நாட்கள் சிறையில் இருந்து வெள்ளி விழா என்ன இது வெள்ளி விழாவா, வெள்ளி விழா கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம் அப்படின்னு போட்டுட்டு கீழே இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. போட்டோ கூட வடிவேலு ஐயாவோட போட்டோ கூட போட்டிருக்காங்க. பயங்கரமான திங்கிங் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு, அருமையான பதிவு, நான் ரொம்பவும் ரசித்த ஒரு பதிவு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அன்னைக்கு தளபதி சீண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ போடலைன்னா இந்நேரம் அனில் பரோல்லையாவது வந்திருப்பாரு அப்படின்னு போட்டு கீழே ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து அருமையா வடிவேல் ஐயா அவர்களுடைய வீடியோ, அதை வந்து பாலாஜி சாருக்கு பொருந்துற மாதிரி சூப்பரா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அடுத்த ஒரு பத்திரிகை செய்திங்க. அந்த செய்தியில் என்ன போட்டிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி கைதான நாள் திமுக விழா தேதி மாற்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் நக்கல் நையாண்டியோட ஒரு அறிக்கை கூட வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காருன்னா, வீண் விளம்பரத்துக்கு எடுக்கப்படும் விழா அப்படின்னு ஹெட்லைனை போட்டுட்டு கீழே வச்சு செஞ்சிருக்காரு. கோவையில் வரும் ஜூன் 15 அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலாக முப்பெரும் விழா நடத்தப்படுவதாக அறிந்தேன். முதலில் ஜூன் 14 அன்று நடக்கவிருப்பதாக முடிவு செய்யப்பட்ட இந்த விழா பண மோசடி வழக்கில் திமுகவோட முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டது கடந்த இதே ஜூன் 14 தான் என்பதால் நாற்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டுமோ என்ற பயத்தில் எப்படி நக்கல் பண்ணியிருக்காரு பாருங்க. நாற்பெரும் விழாவாக கொண்டாடப்பட வேண்டுமோ என்கின்ற பயத்தில் இந்த விழாவை ஒரு நாள் தள்ளி வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி கிண்டல் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா? ஏன்னா திமுக இந்த விழாவை 14ஆம் தேதி தான் நடத்துறதுக்கு டேட்டு குறிச்சாங்க.
திடீர்னு இணையதளத்தில் வைரலாக தொடங்கிச்சு. யோ, திமுக சூப்பராக கொண்டாடுறாங்கய்யா, senthilbalaji வந்து கைதாகி உள்ள போனதும் 14, இவங்க கொண்டாடுறதும் 14, போடியா சூப்பராக கொண்டாடுறாங்க அப்படின்னு இணையதளத்தில் வந்து இந்த செய்தி வைரல் ஆன உடனே ஐயோ senthilbalaji வந்து சிறைக்கு போனால் அதே நாளில் வச்சா நம்ம கொண்டாடுறோம்னு நினச்சிருவாங்களா ஐயா அப்படின்ட்டு ஒரு நாள் மாற்றி வச்சிருக்காங்க. இதை annamalai அவர்கள் சிறப்பாக வச்சு செஞ்சிருக்காரு. எது எப்படியோ senthilbalaji அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருடம் நிறைவடைஞ்சதும் போதும், தமிழக மக்கள் எல்லாம் பயங்கரமா கொண்டாடி இருக்காங்க. அதுவும் senthilbalaji அவர்களுக்கு தீர்ப்பு வரையில இன்னும் எப்படி கொண்டாட போறாங்களோ அப்படின்னு தான் திமுக காரவங்க வைத்தறிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பதிலடி கூட கொடுக்க முடியாத இடத்துல இருந்து அப்பாவே வேடிக்கை பார்க்கறதையும் காண முடிஞ்சுது. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.